Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் XMAS NEW YEAR BUMPER மூலமாக KERALA அரசுக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்கு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நடந்து முடிஞ்ச XMAS NEW YEAR BUMPER பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐம்பது லட்சம் ticket பிரிண்ட் ஆகி சேல் பண்ணதாக தகவல் வந்துச்சு. பட்டு இப்போது சேல் ஆனது பார்த்திங்கன்னா டோட்டலாக நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சு லட்சத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி பத்து ticket சேல் ஆகிருக்கு பிரிண்ட் ஆகி. சேல் ஆகாத ticket பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது ticket சேல் சேல் ஆகலை. ஸோ இப்போது நம்ம அப்ராக்சிமேட்டாக ஒரு ஐம்பது லட்சம் ticket பிரிண்ட் ஆகிருக்கு அப்படின்ட்டு ஒரு கணக்கு போட்டோம்னா, இப்போ ஐம்பது லட்சம் டிக்கெட்டில் ஒரு சீரியல் மொத்தம் பத்து சீரியல் வந்துச்சு. எக்ஸ்எல்லேருந்து எக்ஸ்எல் வரல பத்து சீரியல். ஒவ்வொரு சீரியலும் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் வீதம் மொத்தம் பத்து சீரியலுக்கு ஐம்பது லட்சம் ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அஞ்சு ஐம்பது லட்சம் ticket பிரிண்ட் பண்ணி ஐம்பது லட்சம் டிக்கெட்டில் ஒரு ticket நானூறுரூவான்னு ப்ரை காஸ்ட்லி வைஸ் பார்த்தாலும் ஐம்பது லட்சம் டிக்கெட்டுக்கு இரநூறு கோடிக்கு சேல் பண்ணியிருக்காங்க இந்த XMAS NEW YEAR BUMPER மட்டும். அதில் மொத்த பரிசு தொகை பார்த்திங்கன்னா நூறு கோடிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இரநூறு கோடியில் prize வின் பண்ண நூறு கோடி போச்சுனாலும் மீதி நூறு கோடி கவர்மெண்ட்டுக்கு லாபம். அது போக பரிசு வின் பண்ண நூறு கோடியில் முப்பது பர்சன்டேஜ் வரி கவர்மெண்ட்டுக்கு போகிறதுனால அதில் ஒரு முப்பது கோடி வருமானம் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ அதில் ஒரு நூறு கோடி ப்ளஸ் ஒரு முப்பது கோடி வரி அப்படிங்கிறனால மொத்தம் நூற்றி முப்பது கோடி மட்டும் KERALA அரசுக்கு வருமானம் வந்திருக்கு. அதனால தான் இப்போ KERALA அரசே LOTTERY ஏற்று நடத்திகிட்டு இருக்கு. அது மூலமாக லாபமும் பார்த்துட்ருக்காங்க. இந்த லாட் இந்த BUMPER LOTTERY மட்டும் இல்லை, மற்ற எல்லா bumper lottery plus daily lottery ticket இது எல்லாத்துலேயுமே KERALA கவர்மெண்ட்டுக்கு நல்ல லாபம் தான். அதனால தான் அரசு ஏற்று நடத்திகிட்ருக்கு. இன்னொரு இது என்னென்னாங்க, இப்போது மொத்தம் எத்தனை ticket வந்திருக்கோ அதில் வந்து இப்போ நூறு பர்சன்டேஜில் வெறும் மூணு பர்சன்டேஜ் பேருக்கு மட்டும்தான் prize வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைக்கிது. இதனால தான் நிறையா பேர் ஏமாற்றப்படுறாங்க KERALA லாட்ரியில். KERALA லாட்ரியில் எல்லா லாட்ரியிலுமே இதனால தான் மக்களை ஏமாறுறதுக்கான நிறையா சான்ஸு. பட் இது எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கவர்மெண்ட்டே பார்த்து ப்ரைஸோட தொகையை அதிகப்படுத்துறதை விட ப்ரைஸை வந்து பெரிய ப்ரைஸ் எல்லாம் குறைச்சி சின்ன ப்ரைஸாக மக்களுக்கு நிறையா prize வின்னிங் கொடுக்கும்போது தான் இது இதனால் எல்லோரும் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். பட்டு இது வந்து கவர்மெண்ட்டுக்கு லாபம், ஆனால் மக்களாக நம்மளுக்கு ரொம்ப லாஸ் தான். ஆனால் இதில் லக் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வின் பண்ணிட்டு போய் ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆளுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போது KERALA லாட்ரினால் கவர்மெண்ட் வந்து பாதிக்கு மேலே லாபம் பார்க்குது. நூற்றி முப்பது பர்சன்டேஜ், அதாவது நூறில் நூற்றி முப்பது பர்சன்டேஜ் லாபம் பார்க்குறது எதுனா KERALA கவர்மெண்ட்டு தான் LOTTERY விற்பனையில். இந்த LOTTERY இந்த கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, மற்ற LOTTERY நடத்துகிற எல்லா கவர்மெண்ட்டுமே லாபம் இல்லாமல் LOTTERY நடத்தலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது சம்மர் bumper வரப்போகுது. அதில் எந்த சீரியல்லேருந்து எந்த சீரியல் வரையில் நம்பர் பிரிண்ட் ஆகுது, ஒரு ticket prize எவ்வளவு, அதில் லாபம் இருக்குது, என்னென்ன பிரிண்ட் சீரியலெல்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு ரெண்டு மூணு நாள் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.